Hello friends, welcome to Casual with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது வேக்கண்ட்டுக்கான vao assistant notification வந்து வந்தாச்சு. பட் அதுக்கு வந்து எப்படி ஃபில்அப் பண்ணுறது அப்படின்றத நம்ம கரெக்டாக தெரிஞ்சு வச்சுக்கணும் இல்லையா? கரெக்டாக வந்து அப்ளை பண்ணால் தான் நம்ம அப்ளிகேஷன் ஃபார்மும் ரிஜெக்ட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் கரெக்டாக அப்ளை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை லாஸ்ட் வரலும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து முழு டீட்டெயில்ஸும் வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், vao அசிஸ்டண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன்கள் வந்தாச்சு. நம்ம சேனலில் ஆல்ரெடி வீடியோஸ் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து அதற்கான application form வந்து கொடுத்துருக்காங்க. அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்து நான் அப்ளிகேஷன் வந்து எப்படி போடுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு செப்பரேட்டாக வந்து வீடியோ போடுறேன், சரிங்களா? அதனோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனை வந்து கொடுக்குறேன், அப்டேட் பண்ணிவிட்டு, சரிங்களா? இப்போ வந்து அப்படியே ஓவரால் பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஓகேவா? மோஸ்ட்லி எல்லா டிஸ்ட்ரிக்ஸுமே வந்து இதே மாதிரி தான் வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர், அதாவது உங்களோட பேரை வந்து இங்கே எழுதிக்கோங்க. இங்கிலீஷ் ஆர் தமிழ் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி எழுதிக்கோங்க. பெரும்பாலும் இங்கிலீஷில் வேணால் எழுதிக்கோங்க, ஏன்னா நம்ம டென்த்து மார்க் ஷீட் படி அதில் இருக்கும் இல்லையா இங்கிலீஷில், அதனால் இங்கிலீஷில் வந்து எழுதிக்கோங்க. அதுக்கடுத்து தந்தை அல்லது கணவர் பெயர், நீங்கள் ரெண்டு பேரில் யாருனாலும் கொடுத்துக்கலாம். மேரிட்னா ஹஸ்பண்ட் நேம் கொடுங்க, இல்லைன்னா ஃபாதர் நேம் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இருப்பிட முகவரி, இப்போ நீங்கள் கரண்ட்டில் எங்கே இருக்கீங்களோ அதனோட முகவரி வந்து கொடுங்க, சரிங்களா? அது ரொம்பவே வந்து முக்கியமானது. இந்த வில்லேஜ் அசிஸ்டண்ட்டை பொறுத்தவரையிலும் முகவரின்றது கரெக்டு கரெக்டான வந்து கொடுங்க, சரிங்களா? அதுக்கடுத்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, இது எல்லாருக்குமே தெரியும். As per tenth mark sheet படி கொடுத்துருங்களேன். அதே மாதிரி ஏஜ், என்ன ஏஜோ அதை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. உங்களுக்கு தெரிலனா நெட்டில் கூட போட்டு பாருங்கள். இந்த ஏஜ் போட்டு now age அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இப்போ என்ன ஏஜ்ன்றதை உங்களுக்கு காமிக்கும். அதே மாதிரி ஜெண்டர், மேலா ஃபீமேலா அப்படின்றத அதை வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சாதி மற்றும் உட்பிரிவு இன்னும் ஒரு முக்கியமாக சொல்லியிருக்காங்க பாருங்கள். வட்டாட்சியர் சான்று இணைக்கப்பட வேண்டும். அதாவது இப்போ ஆன்லைனில் வாங்குறாங்க இல்லையா ஃபோட்டோ வச்சு, அதை தான் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஃபோட்டோ வச்சு உங்ககிட்ட கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இல்லைன்னா சொல்லுங்கள், நான் அப்டேட் பண்ணி கொடுக்குறேன். ஏன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்லையுமே இப்போ அதை தான் வந்து கேட்குறாங்க. டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, தாராளமாக நீங்கள் எனக்கு மெசேஜ் வந்து பண்ணலாம். அதில் வந்து கேஸ்ட் அண்ட் சப் கேஸ்ட் ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் என்ன ஜாதியோ அதை வந்து கொடுங்க. பிசியா எம்பிசியான்றதை அதெல்லாம் கொடுத்துருங்க. அதிலே உட்பிரிவு வந்து இருக்கும் இல்லையா, இப்போ எம்பிசியில் வன்னியர், பிசியில் யாதவர், அந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா? அதனால் அது மாதிரி கொடுத்துக்கோங்க. என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த கம்யூனிட்டியோ. அதுக்கடுத்து சப்போஸ் நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருந்தீங்க அப்படின்னா அந்த மாற்றுத்திறனாளியோட அடையாள அட்டை வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து ஆம்னா ஆமுன்னு கொடுத்துக்கோங்க, இல்லைன்னா வந்து இல்லைன்றதை வந்து டிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து ஆதரவற்ற விதவையா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. இதுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆதரவற்ற விதவையாக இருந்தால் அதனோட சர்டிஃபிகேட் வந்து அட்டாச் பண்ணணும். இதுவுமே ஃபோட்டோ வச்சு ஆன்லைனில் வந்து கிடைக்குது. ஆதரவற்ற விதவை வெறும் விதவை வேறு, ஆதரவற்ற விதவை வேறு, டெஸ்டியூட் விடோ அப்படின்ட்டு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் அதையும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணுங்க. சர்டிஃபிகேட் இல்லைன்னா ஃபஸ்ட்டு வாங்குங்க, சரிங்களா? ஏன்னா அது ரொம்பவே வந்து முக்கியமானது. ஏன்னா டெஸ்டியூட் விடோக்குன்ட்டு செப்பரேட் வேகன்சிஸ் வந்து ஒதுக்குவாங்க கவர்மெண்ட்டில், அதனால தான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் இராணுவத்தினரா அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிறாங்க. எக்ஸ் சர்வீஸ் மேனாக இருந்தால் எஸ்ன்னு கொடுங்க, இல்லைன்னா வந்து நோன் கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பணியிடம் கோரும் கிராமம் அப்படின்ட்டு இது ஒரு புது ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. போன வாட்டிலாம் அந்த மாதிரி கேட்கல. அதாவது உங்கள் ஊர்லேயே எங்கெங்கெல்லாம் வேக்கண்ட் இருக்குதுன்னு அதெல்லாம் நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்துருப்பீங்க. அதாவது notification எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோவில் நான் போட்டிருப்பேன், அதை செக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? எப்படி கண்டுபிடிக்கிறதுன்றதையும் வந்து சொல்லியிருப்பேன். அதில் வந்து நீங்கள் எந்த கிராமத்துக்கு வந்து அப்ளிகேஷன் போடுறீங்க அப்படின்ட்டு உங்கள் கோட்டா எதில் இருக்கோ, எந்த கிராமத்தில் உங்கள் கோட்டா வருதோ அந்த கோட்டா கூட நீங்கள் வந்து போட்டுக்கலாம், சரிங்களா? இல்லைன்னா உங்களுக்கு நியர்பை கிராமம் வந்து கொடுங்க. ஏன்னா பக்கத்துலேயே இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும், சரிங்களா? அதான் இன்னொன்று வந்து கேட்டிருக்காங்க பாருங்கள், இருப்பிட மாவட்டம். ஓகேவா? இதுக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிறப்பிட சான்றிதழ், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து இணைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாருங்கள். நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கம்பல்சரி வந்து வாங்கிக்கோங்க, சரிங்களா? அது வந்து கம்பல்சரி, அதனால் வந்து வாங்கிக்கோங்க. ஓகேவா? பர்த் சர்டிஃபிகேட் வச்சு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணி வாங்கலாம். யாருக்காச்சும் அப்ளை பண்ணாலும் சொல்லுங்கள், நான் அப்ளை பண்ணி தரேன், சரிங்களா? அது ஒரு ரெண்டு மூணு நாளில் கிடைச்சிரும். ஓகேவா? அதுக்கும் நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு எனக்கு WhatsAppல் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி தரேன். இருப்பிட மாவட்டம், ஓகேவா? மாவட்டம் எழுதிக்கோங்க, தாலுக்கா எழுதிக்கோங்க, கிராமம் எழுதிக்கோங்க, சரிங்களா? சர்டிஃபிகேட்டை அட்டாச்மெண்ட் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான், சரியா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தொடர்பு விவரங்கள். இதில் வந்து ஒன்றும் இல்லை, மொபைல் நம்பரு, இமெயில் ஐடி, நல்லா ப்ராப்பராக வந்து ஒரு application form வந்து கொடுத்துருக்காங்கப்பா, சூப்பராக இருக்குது இது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மினிமம் டென்த்து வந்து பாஸ் ஆர் ஃபெயில் எதுவாக இருந்தாலும் ஓகேங்க, நீங்கள் தாராளமாக வந்து அப்ளை பண்ணலாம் ஃபெயிலாக இருந்தாலும். இதற்கான கல்வி தகுதி வந்து இந்த டென்த்து பாஸ் ஆர் ஃபெயிலு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டென்த்து மார்க் ஷீட் இருக்கும்ல, பாஸ் ஆர் ஃபெயிலு, அதை வந்து கொடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சிருக்கணுமா, தெரிஞ்சிருக்கா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. ஆம்னா ஆம்னு கொடுங்க. எல்லாரும் பெரும்பாலும் ஆம்னே வந்து கொடுங்க, சரிங்களா? ஏன்னா சைக்கிள் எல்லாம் இப்போ யாரும் ஓட்டுறா, அதெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிக்காக தான். அதனால் வந்து எஸ்ன்னு வேணால் கொடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருந்தால் அதனோட டீட்டெயில்ஸ் வந்து கேட்குறாங்க. டிரைவிங் லைசன்ஸோட ஜெராக்ஸும் வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும். அது வந்து முடிஞ்சால் எஸ் கொடுங்க, இல்லைன்னா நோன் வந்து கொடுத்துக்கோங்க, சரிங்களா? அது உங்கள் விருப்பம் தான். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் லைசன்ஸ் இருந்தால் நீங்கள் ஆமுன்னு கொடுத்துட்டு ஓட்டுநர் உரிமம் எண்ணு கொடுக்கணும். அதாவது டிரைவிங் லைசன்ஸ் நம்பரு, அதுக்கப்புறம் அது எப்போ வந்து எக்ஸ்பிரி ஆகுது அப்படின்ட்டு. அது ஒரு வாங்கினாலே ஒரு பதினெட்டு வருஷம் வரலும் இருக்கும், சரிங்களா? அதனால் வந்து எல்லாருக்கும் மோஸ்ட்லி வேலிடாக தான் இருக்கும். அதெல்லாம் வந்து கொடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டு டைம், நீங்கள் என்றைக்கு சாரி டேட்டு பிளேஸு அது என்றைக்கு நீங்கள் ஃபில்அப் பண்ணுறீங்களோ அதனோட இது கொடுத்துக்கோங்க. அடுத்து இங்கே உங்களோட சிக்னேச்சர் வந்து போட்டுக்கோங்க, சரிங்களா?
அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா பெறுநர் வட்டாட்சியர். என்னடா இது செங்கல்பட்டு மாவட்டம் போட்டுக்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ அந்த மாவட்டத்திலேருந்து அப்ளிகேஷன் ரிலீஸ் பண்ணதுனால நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போ அதை வந்து காமிக்கிறேன். இந்த மாதிரி உங்கள் உங்கள் டிஸ்ட்ரிக்ட் இது வந்து இருக்கும். சரிங்களா? அதனால் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் ப்ராப்பராக டவுன்லோட் பண்ணி நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் கூடயே ஒரு சில பேசிக் இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் சொல்லியிருக்காங்க. அதுதான் இந்த vao assistant க்கு நம்ம அப்ளை பண்ணணும் அப்படின்னாலே மினிமம் வந்து நீங்கள் டென்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை வந்து ஃபெயிலாக இருந்தாலும் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன். இதை தவிர்த்து வேறு என்ன தகுதிகள்லாம் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து அந்த தாலுக்காவை சேர்ந்தவங்களா இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா அந்த தாலுக்காவில் தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் தமிழை வந்து எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த வட்டத்தில் அந்த தாலுக்காவில் நிரந்தரமாக வந்து வசித்து வரணும் அப்படின்றதையும் ஒரு கண்டிஷன் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த உங்கள் கிராமத்திலேயே வேக்கன்சி இருந்தால் நீங்கள் அங்கே அப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து முன்னுரிமை வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அதுவுமே வந்து பார்த்துக்கோங்க. அவங்க தான் அப்ளை பண்ணணும்னு கிடையாது, பட் முன்னுரிமை வந்து உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது அப்போ அதுக்கப்புறம் இதற்கான ஏஜ் லிமிட் வந்து இருபத்தி ஒரு வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். இது first condition. Maximum age limit பார்த்தீங்கன்னா ஓசி கேட்டகிரியாக இருந்தீங்கன்னா இல்லை ஜென்ரல் கேட்டகிரியாக இருந்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசு வரலாம் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முப்பத்தி ஏழு வயசு வரல யாருன்னு பார்த்தீங்கன்னா பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரல இருக்கிறவங்க அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் எக்ஸ்ட்ரா டென் இயர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாள் இராணுவத்தினராக இருந்தால் ஓசியில் இருந்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டியாக இருந்தால் ஐம்பத்தி மூணு வயசு வரலாம் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து யூஸ் பண்ணிக்கணும். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்பில் தெரியப்படுத்துங்க. இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக வந்து ரிப்ளை பண்ணுவேன். அண்டு வாட்ஸ்அப்லேயும் உங்களுக்கு சர்டிஃபிகேட்ஸ் தேவைப்படுச்சுன்னா நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். இது ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும், ஆன்லைன் கிடையாது. சரிங்களா? நீங்கள் தான் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி நேரில் போய் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? இல்லை போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? இதை வந்து பார்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு இதை பிரிண்ட் அவுட் எடுத்து ஃபில்லப் பண்ணியே நான் உங்களுக்கு வீடியோவும் செப்பரேட்டாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp and Telegram group link இருக்குது. உங்களுக்கு எதில் வேணுமோ அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.